வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். அன்பர்கள் அனைவரும் வந்து அவங்களோட பிரச்சனையை வந்து சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருவுருவ படத்தின் முன் நீங்கள் அமர்ந்து உங்களுடைய பிரச்சனையை ஆழ் மனசோட ம நம்பிக்கையோட ஆத்மாத்மா நீங்கள் வந்து சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக அவங்கக்கிட்ட அந்த பொறுப்பை நீங்கள் ஒப்படைச்சிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பாக பனி போல விலகுவதை நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்ட்லேயே பதில் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு காணிக்கை அனுப்புறது பற்றி நான் போட்டிருந்தேன். நிறைய பேர், ஒரு சிலர் குறிப்பிட்டு ஒரு சிலர் வந்து அட்ரஸ் கேட்டிருந்தீங்க. நான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே நிறைய பதிவு பதிவிட்டதில் நிறைய வாட்டி காணிக்கை எங்கே அனுப்புவது என்று கேட்டிருந்தீங்க. அதற்குரிய அட்ரஸும் நான் நிறைய பதிவில் நான் கொடுத்துருக்கேன். இன்னொன்று சொல்கிறேன், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வந்த பிறகு எப்போவுமே வந்து எதுலேயுமே நம்ம கவனமாக இருக்கணும். ஒரு தேவை நமக்கு இருக்குது. இப்போ ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட விலாசம் நமக்கு அட்ரஸ் தேவை என்றால் நம் கவனமாக அக்கறையோடு அதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கணும். டைரியில் எழுதி வச்சுக்கணும். தற்சமயத்துக்காக அந்த தேவையை நீங்கள் பயன்படுத்திட்டு அதை உதாசனப்படுத்துகிற மாதிரி தான். அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி அந்த அட்ரஸ்ஸு கேட்குறது வந்து ரொம்ப ஒரு தவறான செயல். புதுசாக வரவங்க பரவாயில்லைங்க, ஏற்கனவே வந்து என்னுடைய வீடியோ பதிவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களும் அதை தான் செய்கிறது வந்து ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் நம்ம கவனமும் அக்கறையும் வேண்டும். இப்போ அட்ரஸ் வேணும் அப்படின்னும் போது அந்த அட்ரஸை வந்து அக்கறையாக நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. மறுபடியும் நீங்கள் வந்து அதை தேவைப்படும் போது தான் அதை எடுத்து பா இதுதான் வந்து நம்பிக்கை. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு நமக்கு அந்த அட்ரஸ் தேவை, அடிக்கடி நம்ம காணிக்க அனுப்பணும் அப்படின்றத வச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு நோட் புக்கில் ஒரு டைரியில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை மதர்கிட்ட எழுதி வச்சிருங்க. அடிக்கடி வந்து அட்ரஸ் வந்து தெரிஞ்சவங்களே, நிறையா என்னோடய பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களே கேட்குறது வந்து ரொம்பவே மனசுக்கு வருத்தமான இருக்குது. ஏன்னா நான் வந்து அட்ரஸ் கொடுக்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு, நான் அட்ரஸ் கொடுப்பேன். ஆனால் இதுவும் ஒரு தவறான செயல்தான். கவனம் இல்லை இன்றி அக்கறை இன்றி உதாசனம் செய்வது போல தான் இதற்கு அர்த்தம் என்று ஸ்ரீ அன்னையே சொல்லுவாங்க. நம்ம வந்து ஞாபகப்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து மறதி என்று ஏற்படும் பொழுது நம்ம ஒரு குறி நோட்டு புத்தகத்தில் குறிப்பிட்டு கொள்ள வேண்டும். நம்ம நினை மதரே சொல்லுவாங்க, மறக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து அதை எழுதி வச்சுக்கோங்க, அட்டவணை போட்டுக்கோங்க, உங்களுக்கு மறக்காது, தினமும் அதை எடுத்து பாருங்க அப்படி என்று தான் சொல்கிறாங்க. அதனால் நான் இன்றைய பதிவில் நான் வந்து ஸ்ரீ கர்மயோகி ஐயா அவர்களுக்கு நான் வந்து எப்பவுமே கடிதம் எழுதுவேன். அப்படி கடிதம் எழுத நம்மளால் முடியல, காணிக்கை அதுலேயே கடிதத்துக்கு உள்ளேயே வந்து நான் காணிக்கை வச்சு அதுவுமே வந்து போஸ்ட் கவரில் வச்சு போஸ்ட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நம்மளால் வந்து அவங்கக்கிட்ட இருந்து பிளஸ்ஸிங் பேக்கெட்டு, பிளஸ்ஸிங் பூ எல்லாமே வரும். ஆசிரமத்துக்கு அனுப்புனீங்கனாலும் பிளஸ்ஸிங் பேக்கெட்டு, பிளஸ்ஸிங் பூ எல்லாமே வரும். நான் வந்து ஆசிரமத்துக்கு நேரடியாக போகும் பொழுது தான் நான் லெட்டர் எழுதி லெட்டர் பாக்ஸில் போட்டுட்டு காணிக்கை மொத்தமாக செலுத்திட்டு வந்துடுவேன். மதருக்கு வந்து நம்ம பிரார்த்தனை செஞ்சு காணிக்கை வைக்கும்போது நம்ம மாதம் மாதம் செலுத்த முடியவில்லை என்றாலும் ஒரு உண்டியலில் நீங்கள் அந்த பணத்தை சேர்த்து வச்சுட்டு பாண்டிச்சேரிக்கு போகும்போது செலுத்திடுங்க. இன்றைய பதிவில் ஸ்ரீ கர்மயோகி ஐயாவோட விலாசம் நான் வந்து அட்ரஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அன்பர்கள் அனைவருமே தவறாமல் நோட்டில் எழுதிக்கோங்க, டைரியில் குறி எழுதிக்கோங்க. புதுசாக வரவங்கள நான் எப்பவுமே சொல்லலைங்க. ஏற்கனவே இதில் ஆழ்ந்து என்னோடய தொடரை தொடர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு தான் நான் தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி எப்பவுமே வந்து நம்ம அன்னையின் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வழி நடக்கிறோங்க என்பதனால்தான் நான் வந்து இதை குறிப்பிட விரும்புகிறேன். சகோதரி ஒருத்தவங்க வந்து அன்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து வாடகைக்கு இருக்கிற வீட்டில் பக்கத்தில் இருப்பவர் வந்து இவங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டு இருப்பதாக அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. சகோதரி அவர்களுக்கு நான் இந்த பதிவை பதிவிடுறேன். நீங்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை முழுமையாக நம்பிட்டு நீங்கள் அவங்க திருவுருவப்படத்தின் முன் அமர்ந்து அவங்க முன்னாடியே நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, படமாக நினைக்காம அவங்க ஒரு தாய் தந்தையராக நினச்சி நீங்கள் உங்கள் பிரச்சனையை மனம் உருகி ஆழ் மனசோடு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. இந்த பிரச்சனையை குறிப்பிடுறது மட்டும் இல்லை, இந்த பிரச்சனையோடு பிரச்சனையோடு சேர்த்து உங்களுக்கு சொந்தமாக வீடு அமைய நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. சொந்த வீடு அமைய நீங்கள் தினைக்கும் நம்பிக்கை வேணும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிற பிரார்த்தனை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாதமோ ஒரு நொடி பொழுதோ ஒரு நாளோ இல்லது ஒரு மூன்று மாதங்கள் காலங்களிலே கூட உங்களுக்கு நிறைவேறும். நிச்சயமாக சொல்கிறேன். நானும் வந்து சொந்த வீடு வாங்கணும், வாடகை வீட்டில் இருந்து ரொம்பவே கஷ்டங்களை அனுபவித்து சொந்த வீடு வாங்கணுன்ட்டு நான் பிரார்த்தனை செஞ்சேன். என்னுடைய பிரார்த்தனை வந்து ஸ்ரீ அன்னை வந்து மூன்றே மாதங்களில் எனக்கு வந்து சொந்த வீடு வாங்குறதுக்கு அவங்க அமைப்பை அமைச்சு கொடுத்தாங்க. நான் இப்போ சொந்த வீட்டில் தான் இருக்கேன். கவலை கவலைப்படாத படாதீங்க. நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை சொல்லி உங்கள் பிரச்சனையை சொல்லும் பொழுது சொந்த வீடு வேண்டும், எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கம்மா, அதற்கு நிறைய வழி காண்பீங்க நீங்கள் சொல்கிறது மட்டும் இல்லை, சொந்த வீடு வாங்குறதுக்கு பணத்துக்கும் நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை செய்து வாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு வந்து சொந்த வீடு வாங்க. நீங்கள் உங்கள் பிரார்த்தனை எப்படி தீவிரமாக இருக்குது, நம்பிக்கையோடு இருக்க என்பதை பொறுத்து தான் உங்களுடைய பிரார்த்தனையும் விரைவில் கைகூடும் என்பதை நான் இதில் பதிவிட்டு கொள்கின்றேன். இன்னொரு அன்பருடைய பதிவு உண்மை சம்பவத்தை இதில் பதிவிட விரும்புகிறேன். தன்னுடைய மகளுக்காக அவங்க வந்து வரன் தேடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக வரனை தேடிட்டு இருந்தாங்க. அந்த வரன் பிரகாரம் வந்து அவங்களுக்கு ஒரு வருட காலமானது மகளுக்கு சரியான வரன் அமையவில்லை. ஆனால் அவங்க தீவிரமான ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பக்தை. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து எப்பொழுதுமே ஸ்ரீ அன்னையை பற்றிய சொற்பொழிவுகளை அனைத்துமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க யூடியூப்பில். அவங்க அவங்க வந்து நம்பிக்கையோடு சொன்னாங்க, நிச்சயமாக தன் மகளுக்கு நல்ல இடம் அமையும்ட்டு. ஒரு இடம் அமைஞ்சது. கிட்ட நெருங்கும் தருவாயில் அந்த வந்து அமையாமல் போயிடுதா. அப்போ அவங்க மனம் வருத்தப்பட்டாலும் அவங்க ஒரு பதில் சொன்னாங்க. என்னென்னா, இது வந்து என் மகளுக்கு ஏற்ற வரன் இல்லை என்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் முடிவு செய்து விட்டார்கள். அதனால் என் மகளுக்கு இவ்வளவு கிட்ட வந்து தட்டி போனதுக்கு நான் வந்து கவலைப்படலை. என்னுடைய தாயோட விருப்பம் எதுவோ அதுதான் என்னுடைய விருப்பம் என்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணிட்டு அவங்க பொறுப்புலேயும் அவங்க விட்டுட்டாங்க. அவங்க அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை. பொறுமையாக பிரார்த்தனையை மட்டும் வச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த வரன் போய் ஒரே வாரத்தில் அவங்க இன்னொரு வரன் சிறப்பாக அமைஞ்சதுங்க. அந்த வரன் இவங்க எதிர்பார்த்தது போல் நல்லாவே இருந்தது. அதனால் அந்த வரனை அவங்க பேசி முடிச்சிட்டாங்க. திருமணம் தேதியும் குறிப்பிட்டு விட்டார்கள். இதுதான். ஏன்னா ஒரு செயல் நம்ம பிரார்த்தனை செய்கிறோம், அது நமக்கு கிட்ட வரும். அதாவது சாதத்தை எடுத்து நம்ம வாயில் வைப்போம்.
தட்டி கீழே விழும். கையில் வா க கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அவங்களுக்கு அந்த செயல் வந்து அந்த நல்ல விஷயங்கள் கூடி வரும் பொழுது தடைப்பட்டது. அதற்காக அவங்க கவலைப்படலை. இதுவும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானோட சித்தமே, அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அவங்க பிரார்த்தனையை மட்டும் விடாமல் அவங்க பிரார்த்தனையை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த வரன் தட்டி போய் அடுத்த ஒரு வாரத்திலே அவங்க மகளுக்கு சிறப்பான ஒரு இடத்துல வந்து நல்ல ஒரு மாப்பிள்ளை வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருது. திருமண பேச்சு முடிஞ்சிருது. திருமண நாளும் குறிப்பிட்டார் குறித்து விட்டார்கள். இந்த மாதிரி தான் அன்பர்கள் வந்து நம்பிக்கை இழக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த பதிவை நான் பதிவிட்டிருக்கேன். நம்பிக்கையை எப்பவுமே இழக்காதீங்க. நமக்கு எது வேண்டும் என்பதை ஸ்ரீ அன்னை கிட்ட நம்ம கேட்கலாம். ஆனால் நம்ம கேட்காமையே வாரி வழங்குவது ஸ்ரீ அன்னையும் ஸ்ரீ பகவான் அரவிந்தரும். தன் மகளுக்கு எது வேணும், தன் மகனுக்கு எது வேண்டும் என்று அவங்களுக்கு தெரியும். அவங்க முடிவு பண்ணுவாங்க. நமக்கு வே இது நமக்கு இது சரி வராது என்றாலும் அவங்க முடிவு பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் தடைப்பட்டாலும் அதற்காக வருத்தப்பட வேண்டியதில்லை. இதுவும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள்தான் என்பதை நீ உங்கள் மனம் ஏற்றால் கண்டிப்பாக நாம் எதிர்பாராததை விட, நாம் கேட்காததை விட, நம் எண்ணங்கள் என்னவோ அது வந்து பலிக்க செய் பலிக்கும். அதாவது அது வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருளால் நமக்கு எல்லா நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்குங்க. அன்பர்கள் அனைவருக்குமே வந்து அதை உணர்ந்திருக்காங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வந்த பிறகு பிரச்சனைக்கு இடமே கிடையாது அன் என்பதை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் உணர்ந்திருக்காங்க. பிரச்சனையே வந்தாலும் உடனே நினைவுக்கு வருவது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட நினைவுகள் தான் வர வேண்டும். அப்படி வரும்பொழுது அந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையே கிடையாது. அவங்க இருக்கிறாங்க, நான் இருக்கிறேன், அந்த பிரச்சனையை நான் பார்த்து கொள்கின்றேன், உன் கவலையை நீ விட்டு விடு என்று அவங்க நம்மளை கிட்ட சொல்கிறாங்க. அதனால் எல்லார் அன்பர்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நான் வந்து ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட உங்கள் பிரச்சனையை சொல்லுங்க.
அன்னை.
நிச்சயமாக அவங்க அதற்கு ஒரு நல்ல வழியை காண்பிப்பார்கள். அது மட்டும் இல்லை, என்னிடமும் எதுவும் கிடையாது. என்னிடமும் உங்களுக்காக நான் வந்து பிரார்த்தனை செய்வேன், அதற்குரிய வழிமுறைகளை சொல்வேனே தவிர நிறைய சிலர் வந்து என்னிடம் பேச வேண்டும் என்றும் கமெண்ட் பண்ணுறீங்க. தயவு செய்து என்னிடம் நீங்கள் எதுவுமே கேட்கறதுக்கு பதில் நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனமுருக கேளுங்க. உங்களுக்கு பிரச்சனை என்ன என் இருந்தாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதற்குரிய வழிகளை மட்டும் நான் வந்து பதில் சொல்கிறேன். மற்றும் உங்களுக்கு தீராத பிரச்சனையை தீர்த்து வைப்பவர்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து அவங்க பாதம் சரணடைந்தால் உங்களுக்கு நிச்சயமாக எல்லாமே நல்லதே நடக்கும் என்பதை நான் இந்த பதிவில் பதிவிட்டு பதிவிட விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லை, ஏழையாக இருக்கிறாங்க அவங்கள வந்து திடீர்னு நல்ல ஒரு வசதி வாய்ப்பை கொடுத்துருவாங்க ஸ்ரீ அன்னை. ஏன்னா என் வாழ்க்கையில் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நானே நிறைய பேருக்கு எடுத்து சொல்லி அவங்கெல்லாம் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்துருக்காங்க ஸ்ரீ அன்னை. கல்யாண தடையாகட்டும், குழந்தை பேராகட்டும், எல்லாம் எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும், படிப்பு முக்கியமாக படிப்பு, வேலை வாய்ப்பு அனைத்தும், நோய் உடம்பு உடம்பு முடியாமல் போகிறது, அப்படி எல்லா பிரச்சனைக்கும் உள்ள தீர்வு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட இருக்குங்க. நானே கண்ணார நிறைய என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி நான் சொல்லி அவங்களுக்கு தீர்வாகி இருக்கு. எப்படின்னா அவங்க நான் சொல்கிறத ஏற்றுக்கிட்டு அவங்க நம்பிக்கையோடு அவங்களோட பிரார்த்தனை தான் நான் சொல்ல தான் செய்கிறேன். ஆனால் பிரார்த்திப்பது எல்லாமே அவங்க தானே. அவங்களோட பிரார்த்தனை ஆத்மார்த்தமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த தீர்வு கிடைச்சிருக்கு. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் தீரணும் என்பதை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நான் வந்து உங்கள் பிரச்சனை அனைத்துமே சமர்ப்பணம் செய்கின்றேன். என்னுடைய பதிவுகளை பார்க்கும் அத்தனை அன்பர்களும் சரி, பதிவுகளை பார்க்காதவர்களுக்கும் சரி, அவங்களோட பிரச்சனையை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பாண்டிச்சேரிக்கு போக இருக்கேன். அதனால் உங்களுடைய பிரச்சனை அனைத்துமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சமாதி முன்பு நான் சமர்ப்பிக்கின்றேன். உங்களோட பிரச்சனையை வந்து நீங்கள் சொல்லும் பொழுது அந்த பிரச்சனை உங்களோட பேர் நான் வந்து அதுக்கு ஒரு ஏர்போர்ட் ஷீட்டில் வந்து எழுதி கொண்டு போய் அதை வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட லெட்டர் பாக்ஸில் போட்டுருவேன். உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த பதிவில் நீங்கள் குறிப்பிடுங்க. நான் வந்து அதற்குரிய பிரார்த்தனையை ஒரு கடிதமாக உங்களுக்காக, அனைவருக்காக, அவங்களுடைய பிரச்சனையை குறிப்பிட்டு அவங்களுடைய பெயரை குறிப்பிட்டு சமாதி தரிசனம் செய்யும் பொழுது சமாதி தர் சமாதியின் மீது நான் அந்த கையில் அந்த உங்கள் பிரச்சனையை எழுதின பேப்பரை வச்சு பிரார்த்தனை செஞ்சுட்டு லெட்டர் பாக்ஸில் நான் அதை செலுத்தலான்ட்டு இருக்கேன். விருப்பம் உள்ள அன்பர்கள் அவங்களுடைய பிரச்சனையை எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே அமையும் என்பதை நான் இந்த பதிவில் பதிவிடுகின்றேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி. ஸ்ரீ கர்மயோகி ஐயாவோட அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லா அன்பர்களும் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் பிரச்சனையை அவங்களுக்கு எழுதி அனுப்புங்க. கடிதத்தின் மூலம் மூலமும் நம்மளுடைய பிரச்சனைக்கும் தீர்வும் கிடைக்கும் கண்டிப்பாக என்பதை காணிக்கை, கடிதம் எழுதுவது, புஷ்பாஞ்சலி புஷ்பாஞ்சலி செய்வது, கூட்டு பிரார்த்தனை, இதெல்லாம் வந்து நம்ம பிரச்சனை தீர்ப்பதற்கான முக்கியமாக நம்ம பிரச்சனை வந்து தீர்வுக்கான வழிமுறைகள் தான் இது. கூட்டு பிரார்த்தனை, புஷ்பாஞ்சலி என்பது நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலே புஷ்பாஞ்சலி செய்யலாம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பட திருவுருவ படத்திற்கு முன் வந்து பூக்களால் அழகாக அடுக்கி வச்சு நீங்கள் வந்து நிறைய பூக்கள் கொண்டு அடுக்கி நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். கூட்டு பிரார்த்தனை என்பது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை ஏற்ற அன்பர்களும் சரி, ஏற்காத அன்பர்களும் சரி, அவங்களே விருப்பப்பட்டு வந்து அவங்க வந்து நான் ஒரு பத்து பேர், ஒரு ஏழு பேர் அப்படின்ட்டு அவங்களால் இயன்ற இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து மொத்தமாக ஒரே நேரத்தில் ஒரே டைமில் நீங்கள் உட்காந்து பிரார்த்தனை செய்வது தான் கூட்டு பிரார்த்தனை. லெட்ரு எழுதுறதோ, கடிதம் போக்குவரத்து, இதெல்லாம் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் நம்மளுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். கடிதம் எழுதி போஸ்ட் பண்ண முடியலன்னா கூட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்
திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்யுங்க. அதற்கும் நல்ல பலன் உண்டு. நன்றி.